அப்பெண்களாக விடும் பிரதமர் படத்தை நான் என்ன செய்தேன் என்று தமிழகத்தில் திருப்பணியான வந்தவரான படம் மாற்றம் சொந்தமான ஆனால் ஏற்பட்ட போதும் அப்படியான சட்டமாற்றல்

पञ्चदमे सप्तच भेन्द्रभृगाण्डलिश्च भैष्णव विगुंसरिश्च भवेखद्रगं जेष्ट

धानिक्पेदेयमे माद्रुष्किणी पुष्टिं सुवर्ण प्रेम मौलिनी सूर्यां भरटेम लक्ष्मी जाग वेद भाव आद्र युष्कनीम पिंगलांलिनी चंद्राम भरटेम लक्ष्मी जाग संजस्री का मस्त दनन देवे पद्मनने पद्मवोरो पद्माची पद्महूँ क्यम अश्वदागी जगोदागी दागी दन दागी मादने दनमें देवी सर्वगामा आम्शचदे हिमे पद्मानने पद्म विपद्म पद्मतलागदाक्षी

ಅಲಂಕಾರಗಳಾಗಿವೆ <sus> <So, suss> <so, suss> <suss>

தேவையாலும் மிக அருமையாக யானை மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மற்றும் அஸ்வத்தி இல்லாமல் பராசக்தி சுலபமான ஸ்ரீ செங்கவன நாச்சியம்மன் அருளுக்கு பாத்திரமாகி சொல்லியிருக்கேன் ஒரு செலாரூபாய் விட

நாளைய தினம் கும்பாபிஷம் நடைபெற இருக்கிறது வேதவாசிகள் அனைவரும் இன்று எப்படி ஊர்வலத்தில் ஒத்து ஒத்துழைப்பு தேர்வோ அது மாதிரி நான் கும்பாபிஷம் மிக சிறப்பாக மங்களேசுடன் ஆ போனாவது நடைபெற இருக்கிறது பூர்ணாவதி ലാകാര ശുകേശнім ചൊല്ലિતા നത്യന്നദാന പ്രിയാം ശംഗം ജത്രവരാഭഗാം തതതി വിജലിൽ പാദകിന്നോത് പോമുദവി ചെറിയ തൊന്നരോടു കൂട്ടുകളായ് അലയാ വീർദീന വായനതു തക്കേ ആദിയിൽ കടൂരി വാഴ്വേ അപുജീന രൂപഗൗ ആരികേ குறையுண்டு அதனை நான் அலில் சொல்லலாமா என்றால் பொரிச்ச ரசமும் பொழம்புலாம் எப்படம் இந்த ரத்த கொடிகளே இப்பதான் வேதம் வந்தால் சதுர் வேதங்கிறார்கள் அம்பாளுக்கு சமர்ப்பித்தார்கள் அடுத்தது ஆதம வேதம் அதனால மந்திரங்கள் சொல்விக்கப்பட்டது அடுத்ததாக கானம் கானத்தால அம்பாளுக்கு சமர்ப்பி இப்போது நாதம் தாளம் என்றாலும் அவர்கள் இப்ப சமர்ப்பிக்க உள்ளார்கள் மகா கணபதி பிரதிகரஞ்ச ராகம் கம்சத்துனியமதானிய वैभव शांति कर्मांगत्वेना प्रथम दिवस सागेतनीय प्रथम काल पूजाक्य भन्नत महामंगल वैभव कर्मांगत्वेना विराजमानेन यागशाल पूजाक्य विराजमानेन मंत्रलोपे तंत्रलोपे काल नियम श्रद्धालोपे शो शक्ति विसर्वम यदोक्तम यदा शास्त्रानुटितम सांगम सगुण मतेदिल मच्छत्र सु तत्त